ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 11. இன்னொன்று நண்பனிடம் புலம்புவான். அவனுக்கு பாவனாவை எவ்வளவு பிடிக்கும் என்றுதான் சமரனுக்கு தெரியுமே. ஒரு விஷயத்தில் சமரன் இலாவுக்கு அறிவுரை சொல்லவே மாட்டான் என்றால் அது பாவனா விஷயம்தான். சமரனை பொறுத்தவரை மனைவியிடம் இப்படி அடிபணிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அவளை மதிக்கணும், மரியாதை குறைகிற மாதிரி நடத்தக்கூடாது, அதுக்காக அவ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டக்கூடாது என்பது அவன் எண்ணம். ஆனால் இலா அப்படியே எதிர்ப்பதம். கண்டவுடன் அவளை காதலித்தவன், அவளுக்காகவே உருகி கரைந்தவன். அவளுடைய வீண் பிடிவாதத்தால் அவள் அவனுடன் சந்தோஷமாக வாழலை. மொத்தமாகவே அவர்கள் திருமணமாகி கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் தான் அவள் இருந்தது. இதில் ஒரு 5 மாதங்கள் தான் அவள் அவனுடன் சண்டை போட்டு கொண்டாவது அவன் வீட்டில் இருந்தது. பிறகு கோவை போய்விட்டாள். அதுவும் கோபித்து கொண்டு போய்விட்டாள். கர்ப்பமானால் அவளை விட்டு விலகி நின்றான். குழந்தை பிறந்த பிறகு பச்சை உடம்பு 6 மாதமாவது ஆகணும் என்று அவனை விலகி இருக்க, இதோ இப்போ அவ இல்லாமலே போயிட்டா. அவளை விட்டு அவன் அதிகம் பிரிந்துதான் இருந்திருக்கிறான். இனி பிரிந்து இருக்கக்கூடாது, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று அவன் கூப்பிட அவள் மறுத்துவிட்டாள். அந்த ஊரில் மருத்துவ வசதி இல்லை என்றாள். கோவைக்கு வாங்க என்றாள். அவன் அம்மா திருமணத்தின் போதே இந்த பெண் வேண்டாம் என்று சொல்ல காரணமே இதுதான். பாவனாவின் அப்பா இந்த பக்கத்து ஊர்தான். ஆனால் அவள் அம்மா வளர்ந்தது கோவை. எனவே அவரை அங்கே கூட்டி போய் விட்டார். இங்கே சொந்தங்களுடன் அவருக்கு அவ்வளவு ஒட்டுதல் இல்லை. இதற்கு பயந்துதான் வேண்டா இந்த சம்பந்தம் என்றார். அவன்தான் கண்டதும் காதல் என்று மயங்கியவன் அவள்தான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தான். திருமண விஷயத்தில் அவன் யார் பேச்சையும் கேட்கலை. தானே பிடித்திருக்கு என்று அவளை திருமணம் செய்து அவளை முடிந்தவரை சந்தோஷமாகத்தான் வைத்திருந்தான். திருமணமான 3 வருடத்தில் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் பாவனா செலவு செய்து இருக்கிறாள். அதற்காகவே அவன் ஓடி ஓடி உழைத்தான். அவளுக்காக அவன் வாங்கிய 40 லட்சம் ரூபாய் கார் அப்பளமாக நொறுங்கி அப்படியே போய்விட்டது. முதல் 6 மாதம் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல் இருந்த பாவனா அப்பா அம்மா பேத்தியை பார்க்க வந்தார்கள். மகளின் அச்சாக இருக்கும் பேத்தியை பார்த்து அவள் அப்பா உண்மையில் கலங்கித்தான் போனார். பாவனாவிற்கு அவர்கள் சீராக சாமான்கள் எல்லாம் கொடுக்கவே இல்லை. அதற்கு பதில் பணம் தர்றோம், நாங்க இருக்கிறது சிட்டி, இங்கே இருந்து வாங்கி அங்கே லாரியில் கொண்டு வரணும், அதனால் வேண்டாம் என்றார்கள். இவர்களும் சரி என்று விட்டார்கள். அவர்கள் போட்ட கொஞ்ச நகை துணிமணி போட்டது கொஞ்ச நகையும் துணிமணியும் தான். பாவனா கோபித்து கொண்டு போகும்போதே அவள் கொண்டு வந்த துணிமணி நகை எல்லாம் எடுத்து போய்விட்டாள். திருப்பி கொடுக்க இவர்களிடம் எதுவுமே இல்லை. அதனால் கொடுக்கவும் இல்லை. இலாவின் திருமணம் முடிந்ததும் இப்ப பணம் இல்லை, 6 மாதத்துல சீருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தர்றோம் அப்படின்னு அப்பா சொன்னார் என்று பாவனா இலாவிடம் சொல்ல அவன் அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அம்மா அப்பா கிட்ட சொல்லிவிட்டான். அந்த பணம் வராது என்று பெரியவர்களுக்கு தெரிந்துவிட்டது. எனவே விட்டு விட்டார்கள். அடுத்து யோகா கணவனை இழந்துவிட்டு வீட்டுக்கு பல வருடங்களுக்கு பிறகு வந்தது. மகளின் நிலை கண்டு அவன் அப்பா நெஞ்சுவலி என்று இறந்தது என்று எல்லாம் முடிந்துவிட்டது. இப்ப எதுக்கு இவங்க இங்கே வந்திருக்காங்க என்ற சந்தேகம்தான் கனகத்திற்கு. ஆனாலும் மரியாதைக்குன்னு ஒன்று இருக்கே, வாங்க என்றார் கனகம். சற்று நேரம் கழித்து, என் பேத்தியை மற்றவங்க கிட்ட விட முடியாது, அதனால் நாங்களே தூக்கிக்கிட்டு போகிறோம் என்றார்கள். இலா டென்ஷனாகி விட்டான். முடியாதுங்க, அவ ஏன் மக, என் கூட தான் இருப்பா என்றான். அது சரி வராது மாப்பிள்ள, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும். எத்தனை வருடம் போனவளை நினச்சிக்கிட்டே இருக்க முடியும்? நீங்கள் சின்ன வயசு, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கங்க என்றார் மாமியார். என்னடா இது, எலி அம்மனத்தோட ஓடுது என்று பார்த்தார் கனகம். இலாவின் மாமியார் அவனை பார்த்துத்தான் பேசினார். அதனால் இதில் தான் பேச வேண்டியது எதுவும் இல்லை என்று வாய் மூடிக்கொண்டார் கனகம். பாவனா இல்லாம போய் 6 மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ள இதென்ன பேச்சு என்றான் இலா. எத்தனை நாள் ஆனா என்ன, எப்படியும் உங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும். அந்த பொண்ணு என் பேத்தியை எப்படி பார்த்துக்குவா? நாளைக்கு அவளுக்கும் பிள்ளை குட்டி பிறக்கும், அதுகளைத்தான் பாப்பா. என் பேத்தியை கண்டுக்கவே மாட்டாள். நீங்க தான் அவளுக்கு உறவு. என் பேத்தி அவளுக்கு வேறு யாரோ தானே, அதனால என் பேத்தியை நாங்க தூக்கிக்கிட்டு போறோம் என்றார். அது எப்படிங்க சரியா வரும்? நீங்களும் ப்ரெஷர் சுகர் என்று உடம்பு சரியில்லாதவர் தான். உங்க சின்ன மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்க, அப்புறம் யார் என் மகளை பார்த்துக்கிறது என்று இலா புரியாமல் கேட்க, அதுக்கு நான் ஒரு வரி சொல்கிறேன். நீங்கள் என் சின்ன மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் பேத்தியையும் நல்லா பார்த்துக்குவா, எங்களுக்கும் காலத்துக்கும் நிம்மதி, உங்களுக்கும் இன்னொரு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி இருக்கும் என்று சொல்ல, ஏதோ பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சுல்ல, இதுக்குத்தான் 6 மாதம் கழித்து வந்து பேத்தி மேலே பாசம் காட்டினாங்களா என்று கனகம் பார்க்க, அதே எண்ணம்தான் இலாவுக்கும். பாவனா லூசுத்தனமா சில காரியம் பண்ணினா. அவ மேல உள்ள காதலால அவன் அதை பெருசா எடுத்துக்கல, பொறுத்து போனான். ஆனாலும் அப்பவே அவனுக்கு அவன் மாமியார் வீட்டை பிடிக்காது. சுயநலமான ஆட்கள் என்று தான் நினைப்பான். மாமனார் தான் ஓரளவு நல்லவர். அவரை அவர்கள் ஆமாம் சாமி போட வைத்து விடுவார்கள். சாரிங்க, எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லை. எப்போவாவது பண்ணிக்கணும்னு தோணினா என் அம்மா பார்க்குற பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் என்றான். அவர்கள் கனகத்தை பார்க்க, என் வீட்டில் இப்போ 2 வயசு பொண்ணுங்க என் பேத்திகள் இருக்காங்க. என் பேத்தியைத்தான் என் மகனுக்கு செய்வேன். நான் வெளியே பெண்ணெடுக்கவே நினைக்கலை என்றார் கனகம் ஒரே போடாக. அப்போ என் பேத்தியை அனாதையாக விட்டுடுவீங்களா? விட்டுடுவீங்க என்று மாமியார் எகிற, ஏன் விடணும்? நான் எவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவ என் பெண்ணை வளர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. என் அம்மா இன்னும் திடமாத்தான் இருக்காங்க. 20 வருஷம் பேத்தியை வளர்த்து வளர்த்து விட்டுருவாங்க. நான் யாரை நம்பியும் என் மகளை விடமாட்டேன் என்றான். வேறு என்ன பேச முடியும்? உங்கள் மகளுக்கு நீங்கள் கொடுத்த நகை துணிமணி அதெல்லாம் அவளே எடுத்துக்கிட்டு போயிட்டா. உங்கள் மகளோடது அப்படின்னு இங்கே எதுவுமே இல்லை. நியாயமாக பார்த்தா நீங்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் போட்ட தாலி செயின், என் மகன் வாங்கி கொடுத்த நகை, வளகாப்புக்கு போட்ட தங்க வளையல் எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. கொண்டு வந்தீங்களா என்று கனகம் கேட்க திரு திருவென விழித்த மாமியார், இல்லை அது என்று தடுமாற, அம்மா அவளே எனக்கு இல்லாமல் போயிட்டா. அந்த நகை வந்து நமக்கு என்னமா ஆகப் போகுது என்று இலா சங்கடப்பட்டான். அதுக்கு இல்லை இலா, நாளைக்கு பாவனாவோடத நாம் கொடுக்கல அப்படின்ற பேச்சு வந்துடக்கூடாது இல்லையா? எப்படியும் சின்ன மகளுக்கு இந்த பக்கம்தான் மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அப்போ யார்கிட்டேயும் தப்பி தவறி கூட இவங்க பேசிடக்கூடாதுல்ல, அதுதான் முன்னெச்சரிக்கையாக சொன்னேன் என்றார். அதற்கு பிறகு அவர்களுக்கு அங்கே என்ன வேலை? போய்விட்டார்கள். அவர்கள் எதிர்பார்த்து வந்ததே வேற. பேத்தியை துருப்புச்சீட்டாக வைத்து சின்ன மகளை அவன் தலையில் கட்டினால் காலத்துக்கும் அவங்களுக்கு கஷ்டம் இல்லை. இளந்திரையன் மனைவி பேச்சுக்கு மறுபேச்சு பேசாதவன், அடங்கி போய்விடுவான் என்றுதான் வந்தார்கள். கனகம் ஒரே போடாக என் பேத்தியைத்தான் கட்டுவேன் என்றதும் ஓடிவிட்டார்கள். கனகமும் யோகாவும் இந்த முறை ஏமாந்து விடக்கூடாது. வேற ஒருத்தி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா என்னோட 2 பொண்ணுங்களுக்கும் பிறந்த வீடே இருக்காது. சித்திரவள்ளி புருஷன் பிள்ளைகள் என்று இருக்கிறா, பிரச்சனை இல்லை. நல்லது கெட்டதுக்கு பிறந்த வீட்டுக்கு சீர்கொண்டு பிறந்த வீடு சீர்கொண்டு போகணும், அவ்வளவுதான். ஆனால் யோகவல்லி அப்படி இல்லையே. 2 பொண்ணுங்களையும் இளந்திரையன் கட்டி கொடுத்தாலும் கடைசி காலம் வரை அவள் தம்பி கூட தானே இருக்கணும்.
மகள்களை கட்டி கொடுத்த சம்மந்தி வீட்டிற்கு போக முடியாதே. இதுவே சந்தனாவை மகனுக்கு கட்டி வைத்தால் கடைசி வரை யோகவல்லி தம்பி வீடு மக வீடு என்று இருந்து விடுவாள். எனவேதான் கனகம் பெரிய பேத்தியைத்தான் என் மகனுக்கு கட்டுவேன் என்று அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு இருந்தார். இளந்திரையன் அதை காதில் கூட வாங்கலை. பார்கவிக்கு எளிமையாக வீட்டில் வைத்து வளைகாப்பு செய்தார்கள். மேதினி முகத்தை தூக்கி கொண்டு ஒதுங்கி நின்றாள். மேன்மதிதான் சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் செய்தாள். இப்போது அவள் பாவாடை தாவணியில் பருவ மங்கையாய் இருந்தாள். உமையாளுக்குத்தான் சங்கடமாக இருந்தது. மேதினிக்கு அவர்கள் எத்தனையோ ஜாதகம் பார்த்தார்கள், பொருந்தலை. அவளுக்கு ஏதோ தோஷமாம். அதனால் அதே மாதிரி தோஷமுள்ள மாப்பிள்ளைதான் பார்க்கணுமாம். அதற்காகத்தான் தேடுகிறார்கள். படித்துவிட்டு அவள் வீட்டில்தான் இருக்கிறாள். வேலைக்கு போகிறேன் என்றாள். உமையாள் ஒத்துக்கலை. அதற்கு காரணம் மேதினி சற்று திமிர் பிடித்தவள், வசதி வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவள். வேலைக்கு போய் சம்பாதிக்க தொடங்கினால் அப்புறம் அவள் அதிகமாக சம்பாதிக்கும் மாப்பிள்ளையைத்தான் எதிர்பார்ப்பாள். இப்போதே மாப்பிள்ளை படித்திருக்கணும், சம்பாத்தியம் அதிகமாக இருக்கணும் என்கிறாள். இந்த காலத்தில் படிப்பும் சம்பாத்தியமும் அதிகமாக இருக்கிற மாப்பிள்ளைக்கு கிலோ கணக்கில் தங்கம் போடணுமே, முடியுமா நம்மால்? சின்னவன் இப்பத்தான் படிப்பை முடித்து வேலைக்கு போயிருக்கிறான். மேதினி வீட்டில் இருந்தாலும் சும்மாதான் இருப்பாள். இல்லைனா புத்தகம் படிப்பா, டிவி பார்ப்பா. வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டாள். வயல் வரப்பு ஆடு மாடு என்று உமையால் தான் பார்க்கணும். வீட்டு வேலை சமையல் எல்லாம் பார்கவி. சில சமயம் லீவு நாளில் மேன்மதி அம்மாவுக்கு உதவுவாள். ஏங்கா சும்மாவே இருக்க, அத்தாச்சிக்கு உதவியா ஏதாவது வேலை செஞ்சா என்ன என்று மேன்மதி கேட்டா போதும், மேதினி கோபப்பட்டு விடுவாள். உன் அத்தாச்சி லட்சணம் தெரியாதாக்கும், உன் வாயை மூடிக்கிட்டு போடி, எனக்கு தெரியும் எல்லாம் என்று அதட்டுவாள். சாப்பிடும் நேரம் சமரன் எந்த குறையும் சொல்ல மாட்டான். போட்டதை சாப்பிட்டு விட்டு போவான். எனக்கு இது வேணும் அது வேணும் என்று பிடித்ததை செய்ய சொல்லி கேட்கவெல்லாம் மாட்டான். செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவான். காதல் என்ற வார்த்தையை கேட்டால்தான் சமரன் சாமி ஆடுவான். மற்றபடி மனைவிக்கு என்ன வேணும் என்று கேட்டு வாரத்திற்கு ஒரு நாள் வாங்கி வந்து கொடுப்பான். அதே நாளில் தங்கச்சிகளுக்கு அம்மாவுக்கு என்ன வேணும் என்று கேட்டு வாங்கி கொடுப்பான். மனைவிக்கு மட்டும் தனியாக என்று எப்பவுமே வாங்கி கொடுக்க மாட்டான். எப்பவாவது அண்ணன் மாட்டுவானா என்று மேதினி அவனை கழுகு பார்வை பார்த்து கொண்டுதான் இருப்பாள். அவன் கில்லாடி. வாயும் வயிறுமாய் இருக்கும் மனைவிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் நல்லது, கொடுத்தா நல்லது என்று நினைத்தால் அம்மா அவளுக்கு நல்லதாமே, நீங்களே வாங்கி கொடுங்க என்று அம்மா கிட்ட காசை கொடுத்து விடுவான். அவர் மருமகளுக்கு வாங்கி தருவார்.
என்ன மருமகளை ஓவரா கவனிக்கிற என்று மேதினி கேட்பாள். வாயும் மயிருமா இருக்காடி, அவ புருஷன் சம்பாதிக்கிறான், நான் வாங்கி கொடுக்கிறேன், எனக்கு என் பேத்தி பேரன் முக்கியமில்ல என்பார். பார்கவிக்கு தெரியும் இது கணவன் வாங்கித்தர சொன்னது என்று. அப்படி என்ன பயம் தங்கச்சி கிட்ட? அவ என்னமோ பெரிய இவ மாதிரி. மேதினியை சமரன் பாசமாக தங்கை என்று கொண்டாடுவான். காரணம், அவளுக்கு திருமணம் கூடி வராமல் தள்ளி போனாலும் காதல் கூதல் ஊதல் என்று போகாமல் வீட்டில் பெரியவர்கள் செய்து வைப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அவள் இருக்கிறாளாம். மற்ற பெண்களைப் போல் காதல் என்று வீட்டை விட்டு போகாமல் குடும்ப கௌரவத்தை காக்கிறாளாம். அவள் எங்க கௌரவத்தை காப்பாத்துறா, நான் அவளுக்கு பணிஞ்சு போறேன், என்ன தப்பு என்பான். இதை நன்றாக புரிந்து கொண்ட மேதினி பார்கவியை போட்டு படுத்தினாள். சாப்பிடும்போது சமையலில் அது குறை இது குறை என்று 1000 குறை சொல்லுவாள்.